கங்கணபதே நம. ஸ்ரீ குருப்யோ நம. April பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வவசு மாதம் சித்திரை மேஷ மாதம் ஆறாம் நாள் கீழ்நோக்கு நாள் பிறை தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம். ரிது வசந்த ரிது, அயனம் உத்தராயணம். சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி நான்கு, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி இரண்டு. திதி கிருஷ்ணபக்ஷ சஷ்டி மாலை ஆறு இருபத்தி இரண்டு வரை, அதன் பின்னர் சப்தமி. நட்சத்திரம் மூலம் காலை பத்து இருபத்தி ஒன்று வரை, அதன் பிறகு பூராடம். யோகம் சிவம் காலை பன்னிரண்டு ஐம்பத்தி இரண்டு வரை, அதன் பின்னர் சித்தம். கரணம் வனசை மாலை ஆறு இருபத்தி இரண்டு வரை, அதன் பின்னர் பத்திரை. வாரம் சனிக்கிழமை மந்தவாரம். பிராத சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து ஐம்பத்தி நான்கு வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு இருபத்தி இரண்டு முதல் ஏழு முப்பத்தி ஒன்று வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பத்தி மூன்று முதல் பன்னிரெண்டு முப்பத்தி இரண்டு வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி இரண்டு முதல் ஐந்து எட்டு வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு இருபத்தி ஒன்று முதல் ஆறு நாற்பத்தி நான்கு வரை. சூரிய ராசி சூரியன் மேஷ ராசியில், சந்திர ராசி முழு தினமும் தனுசு. நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, இரவு ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஒன்பது இரண்டு முதல் பத்து முப்பத்தி ஐந்து வரை. யமகண்டம் பகல் ஒன்று நாற்பது முதல் மூன்று பதிமூன்று வரை. குளிகை காலை ஐந்து ஐம்பத்தி ஏழு முதல் ஏழு முப்பது வரை.
சனிக்கிழமை சுபகோரை காலை ஏழு முதல் ஏழு முப்பது வரை, பின் பத்தரை முதல் பன்னிரண்டு மணி வரை, அதன் பின் பன்னிரண்டு முதல் ஒரு மணி வரை, பின் ஐந்து முதல் ஆறு மணி வரை, இரவு ஆறு முதல் ஏழு முப்பது வரை, அதன் பின் ஒன்பது முதல் பத்து மணி வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள்: ஆயுதம் பழக, யாத்திரை போக, மார்படம் செய்ய மற்றும் சுபம் பேச சிறந்த நாள்.